அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று ஒன்று, பெண் வழிச்சேரல். குறள் எண் தொள்ளாயிரத்து நான்கு. மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. தன் மனையாளுக்கு அஞ்சி நடக்கும் மறுமை பயன் இல்லாதவன் செயல் செய்யும் திறமையிருந்தும் அவனை அறிவுடையோர் பாராட்டுவதில்லை. தன் மனையாளுக்கு அஞ்சி நடக்கும் மறுமை பயன் இல்லாதவன் செயல் செய்யும் திறமையிருந்தும் அவனை அறிவுடையோர் பாராட்டுவதில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.